குழந்தாக்கா மாவனா நீ?
மறந்துட்டீங்களா மாமா? நான் படிச்சு முடிச்சு வந்த உடனே நீங்க தானே எனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தீங்க.
எனக்கா ஒண்ணு செய்வியாடா?
அறுத்துக்கிட்டுமா?
காடு வெட்டி அப்படிங்கிற ஒரு காவியத்தை தியேட்டர்ல வந்த போதே நம்ம ஆளுங்க வேற லெவலில் கழுவி ஊத்துனாங்க. இப்போ அந்த காவியம் ஓடிடிக்கு வந்திருக்குது. ஓடிடி வந்த பின்னாடி அந்த காவியத்தை சோசியல் மீடியால வச்சு கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த படத்தோடைய சில கிளிப்ஸிங்கெல்லாம் சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. அது நம்ம காடு வெட்டி இருக்காரு, ஊர்ல இருக்க எல்லாத்துக்கும் அரசு வேலை வாங்கி தர்றதாங்க அவருடைய ஒரே வேலை. வேற எந்த வேலையும் படத்துல பார்க்க மாட்டாரு. ஊர்ல இருக்க எல்லாத்துக்கும் அரசு வேலை வாங்கி கொடுப்பாரு. அவர் வேலையை அரசு வேலையை வாங்கி கொடுப்பவர் தான். அப்படி அரசு வேலை வாங்கி கொடுத்தவங்கலாம் வந்து தம்பி அண்ணனுக்காக பண்ணுவேன்னா அப்படியே போயிட்டு அருவா எடுத்து கழுத்துல வச்சு சொல்லுங்கண்ணே வெட்டிக்குவானேங்கிற அளவுக்கு பேசுறாங்க. நமக்கு பார்க்கும்போது படத்துல நடிச்சுக்கிற அவங்க பைத்தியமா இல்லை இதெல்லாம் ஒரு படம் நடிச்சு பார்க்குற நம்ம பைத்தியமான தெரிய மாட்டேன்னு வச்சுக்கல, அந்த மாதிரிதான் படம் இருக்குது. இதுல வேற நாடக காதலு அது பண்ண போறோம் இது பண்ண போறோம்னு பெரிய உருட்டு உருட்டு இருக்கே, அதெல்லாம் வேற அளவு உருட்டுங்க. அது நம்ம மோகன்ஜிக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு படம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. சொல்லப்போனா மோகன்ஜி எடுக்க வேண்டிய ஸ்கிரிப்ட் தான் இது. ஜஸ்ட் மிஸ் ஆயிருச்சு அவர்கிட்ட வச்சுங்களேன். இதுல நம்ம காடு வெட்டியோடைய வரலாறு என்ன, அது என்ன, இது என்னன்னு இவங்க அறுக்கிற அருவருக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நாடக காதல் பண்றாங்கப்பா, நாடக காதலுக்கு எதிராக இருக்கா அப்படின்னா கொஞ்சமாவது லாஜிக்கலா சீன் இருக்கணும். அதெல்லாம் கிடையாதுப்பா. ஒரு பொண்ணு ஒரு ஜாதி விட்டு ஜாதி மாத்தி காதலிச்சாவே அவ்வளோதான், நம்ம மானம் போச்சு, மரியாதை போச்சு, ஜாதி புறம் போச்சுன்னு அந்த பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சொல்லி மாளாது. ரெண்டாவது, இப்படி நாடக காதலை பண்ண சொல்றாங்கன்னு ஒரு கட்சியை காட்சிப்படுத்துறாங்க. அந்த கட்சி நாடக காதலை சொல்ல பண்ண சொல்லுதான், அதை பண்ண மாட்டேன்னு தலித் மக்கள் சொல்றாங்களாம். அதனால அந்த நாடக காதல் பண்ண சொன்னா பண்ண மாட்டியான்னு அந்த பார்ட்டியே வந்து அவங்கள கொலை பண்றாங்களாமா. இப்படிலாம் கிளைமேக்ஸ் வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மையாவே மண்டல மூளைன்னு ஒருத்தர் இருக்கிறவன் வந்து நம்புவானான்னு தெரியல எனக்கு உண்மையாவே. அதெல்லாம் வச்சுக்கல சொல்லப்போனா ஜாதி வெறியர்களே நம்ப மாட்டாங்க இந்த விஷயத்தெல்லாம். அதாவது நம்ம ஊர்ல ஆணவ படுகொலை யார் பண்றா? ஆதிக்க ஜாதிக்காரங்க நான் மானம் போச்சு மரியாதை போச்சுங்கிறக்கா பண்றாங்க. இதெல்லாம் படத்துல எப்படி ஆணவ படுகொலை பாரியா? நாடக காதலை பண்ண சொல்லி நீ பண்ணாம இருப்பியா? நீ நாடக காதல் பண்ணணும், அவன் மான மரியாதைலாம் வாங்கணும், வாங்கினதை பொண்ணு அனுப்பி விட்டுறணும், அப்பதான் ஏன் நம்ம நாடக காதலுக்கு பெருமைன்னு ஒரு பாட்டி சொல்லுமா. அவர் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாராம். ஓ, நான் நாடக காதல் பண்ண சொன்னா பண்ண மாட்டேன்னு பெட்டு கட்டி கொலை பண்ணாயிலாமா. இதெல்லாம் எந்த ஊரில் நடக்குது? ஒரு நாள் மண்டைக்குள்ள கற்பனையே அப்படிலாம் கதை உருவாகுமான்னு கூட தெரியல. குறைஞ்சபட்சம் நீ ஒரு வன்மத்தை கக்க போறோம்னு முடிவு பண்ணிட்ட தலித் மக்களுக்கு எதிரானா கொஞ்சம் லாஜிக்கலாக அந்த வன்மத்தை கக்கணும். இப்படி சுத்தமாக லாஜிக்கலாக வன்மத்தை கக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு காஞ்சி போய் கிடக்குறாங்க கதை வறட்சின்னு வச்சுங்களேன். ரெண்டாவது உண்மையை சொன்னா அவன் அடி வாங்கிட்டு வாங்கல, அதனாலதான் இப்படி ஒரு போலி கதையை கட்டமைக்கிறாங்க. எப்படியோ நம்ம இப்போ கவுண்டமலை வரப்போகுது கொஞ்ச நாள்ல, கவுண்டமலை டப் கொடுக்குற மாதிரி அப்பங்க காடு வெட்டி வந்துச்சுன்னு வச்சுங்களேன். அந்த கிளிப்பிங்ஸ் தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருக்குது. ஆகும்போது என்ன சொல்றாங்க இந்த படத்துல, நம்ம ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கோங்கப்பா, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணீங்க, லவ் பண்ணீங்க, வெட்டி பொலி போட்டுருவோம் அப்படிங்கிறத சொல்லாம சொல்றதுக்கு காடு வெட்டிங்கிற ஒரு காவியத்தை படைச்சு வச்சிருக்காங்க.